ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, நீ யாரை திருமணம் செய்து கொள்ள தயாராக இருக்கின்றாயோ அந்த ஒரு நபர் உன்னிடம் இதை சொல்ல ஏங்கிக் கொண்டே இருக்கின்றார். உங்களுடைய திருமணம் என்னுடைய ஆசீர்வாதத்தாலும் பெரியோர்களாலும் நடைபெற இருக்கின்றது. உங்கள் இருவரையும் நீ நினைத்தபடியே உன் அப்பா நான் சேர்த்து வைத்து விட்டேன் தங்கமே. இப்பொழுது திருமண பந்தத்தில் நீ இணையப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை துணை, நீ உயிருக்கு உயிராய் நேசிக்கின்ற உன்னுடைய துணை இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று துடித்து கொண்டே இருக்கின்றார். வேறு ஒன்றுமில்லை தங்கமே, திருமணம் ஆனாலும் உன் மீது இருக்கும் காதல், அன்பு, பாசம் என்றும் எனக்கு குறையாது என்றும் நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்றும் உன்னுடைய துணை உன்னை அன்பாகவும் பாசமாகவும் தைரியமாகவும் உன்னை பார்த்து கொள்ள போகின்றார் தங்கமே. அப்படிப்பட்ட ஒரு உருவைத்தான் நீ திருமணம் செய்ய போகின்றாய். அவர் இதையெல்லாம் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று தவித்துக் கொண்டே இருக்கின்றார். என் மூலியமாக இதை உன்னிடம் கூறி சொல்லி அனுப்பி இருக்கின்றார் தங்கமே. நிச்சயம் நீங்கள் இருவரும் திருமணம் முடிந்து நன்றாக வாழ்வீர்கள். சூரியனின் வெளிச்சம் பட்டு அகண்டம் எப்படி ஜொலிக்குமோ அதே போல என் பேரொளி பட்டு நீ ஜொலிக்கப் போகின்றாய். உன் மனம் நிம்மதி சந்தோஷம் என நீ வாழப் போகின்றாய் தங்கமே. வெற்றிகரமாக எல்லா எதிர்மறை சூழ்நிலைகளிலிருந்தும் வென்று வந்து விட்டாய். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே அமையும். உனக்கு பிடித்த நபருடனே உன்னுடைய திருமணம் விரைவில் நடக்கும். நிச்சயம் நான் நடத்தி வைப்பேன். மகிழ்ச்சியாக இரு தங்கமே. ஓம் நமச்சிவாயா.